Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். அழகான மார்கழி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. 9/1/2025 வியாழக்கிழமை, ஜனவரி மாதம், குரோதி வருடம் மார்கழி 25ஆம் நாள், தசமி திதி, பரணி நட்சத்திரம், கார்த்திகை விரதம். கார்த்திகை விரதம்னாவே முருகப்பெருமானுக்குரிய விரதம். சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம் வந்து முருகப்பெருமானுக்கு உரிய விரதம். அது வந்து இன்றைக்கு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் நாச்சியார் திருக்கோலம் மோகனாவதாரம் திருப்போரூர் முருகப்பெருமான் பால் அபிஷேகம். வாழ்வதில் நாளை என்பது கனவு, இன்று என்பது நிஜம். ஏகாதசி திதி. ஏகாதசி திதிங்கிறது வந்து பெருமாளுக்குரிய திதி. வியாழக்கிழமைங்கிறது நம்ம குரு பகவானுக்குரிய நாள், தட்சிணாமூர்த்திக்குரிய நாள், சாய்பாபாவுக்குரிய நாள். நம்ம லக்ஷ்மி குபேர பூஜையும் செய்வோம். நார்மலாக அதையும் செய்தோம். இதை செய்து இதை நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நாம் தனுர் மாத பூஜை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ராசி பலன்: மேசம் உற்சாகம், ரிஷபம் வரவு, மிதுனம் ஆர்வம், கடகம் வெற்றி, சிம்மம் கவலை, கன்னி அச்சம், துலாம் பக்தி, விருச்சிகம் நன்மை, தனுசு சாந்தம், மகரம் நன்மை, துன்பம், கும்பம் பெருமை, மீனம் தொல்லை. சந்திராசிரமம் வந்து அஸ்தத்துக்கும் சித்திரை நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். நாளைக்கு என்ன விசேஷம்னு பார்க்கலாமா? ஏகாதசி திதி வந்து காலை 10:30 வரைக்கும் இருக்குது. கார்த்திகை வைகுண்ட ஏகாதசி, கெற்போட்ட நிவர்த்தி, விஷ்ணு ஆலயங்களில் பரமபத வாசல் திறப்பு விழா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் முத்தங்கி சேவை, இரவு தங்கசேஷ வாகனத்தில் புறப்பாடு. விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வமுடையவன் அறிவாளியாகின்றான். அதாவது வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசிங்கிறது நிச்சயமாக, அதாவது சொர்க்க வாசல் கதவுல நாம் ஒரு வாசல் வழியாக போயிட்டு இன்னொரு வாசல் சொர்க்க வாசல்பாங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே 3 நாள் திறந்துருப்பாங்க. ஒரு ஒரு ஊரில் 10 நாள், 5 நாள் இப்படி திறந்துருப்பாங்க. நீங்கள் போய் தரிசனம் பண்ணிவிட்டு வாங்க. துளசி வாங்கி கொடுங்க. ஓம் நாராயணாய நமோ நமக. நாளை இன்று, அதாவது வியாழக்கிழமை வந்து நாச்சியார் திருக்கோலம் மோகன அவதாரம் பெருமாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொன்று வந்து வியாழக்கிழமை தசமி திதி 25ஆம் நாள்.
மோகினி அலங்காரம், சாசுச மன்வாதி, கிருத்திகை விரதம். நாளைக்கு அதாவது வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி, புத்திரத்த ஏகாதசி, கெற்போட்ட முடிவு, தனிய நாள். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த வைகுண்ட ஏகாதசியில் நாம் பெருமாளை சேவிப்போம். பக்கத்தில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருப்பாவை, திருவெம்பாவை. இதில் ஒரு முக்கியமான இது, அதாவது ஆண்டாளின் வேண்டுதலை ராமானுஜர் நிறைவேற்றுகின்றார். அது என்னங்கிறத பார்க்கலாமா? ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையில் முதல் 5 பாடல்களின் வாயிலாக நோன்பு இருப்பதற்கான மாண்பை பற்றி சொல்லுகின்றார். அடுத்த 6 முதல் 15 வரையிலான பாடல்களில் கண்ணனின் லீலைகளை பற்றி எடுத்து சொல்கிறார். அதோடு அறியாமையில் மூழ்கி உறங்கிக் கொண்டிருக்கும் ஆயர்குல பெண்களையும் மானிடர்களையும் விழித்தெழ பாடுகிறார். 16 முதல் 25வது பாசுரம் வரை கண்ணனின் மாளிகையிலும் அதன் சுற்றுப்புறத்திலும் இருக்கும் அருளை பெறும் விதமாக இருக்கிறது. 26வது பாடலில் கண்ணனை தேடி நேரடியாக அழைத்து ஆயர்குல பெண்களின் நோன்பிருக்க தேவையானவற்றை பரிசாக அளிக்கும்படி கேட்கிறார். அடுத்து வரும் 27வது பாடலில் கண்ணன் எப்படியும் தனக்கு பொருளை தருவான் என்ற நம்பிக்கையில் அவன் கையை பிடிப்பது உறுதியாகிவிட்டது என்ற நிலையில் கண்ணன் தன்னை கைப்பிடிக்கும் சமயத்தில் அவனின் அழகுக்கு நிகராக தானும் ஓரளவேனும் அழகாக இருக்க வேண்டும் என்பதற்காக மனம் கவழும் மலர்களை சூட்டி ஆபரணங்களை அணிந்து தன்னை அழகுபடுத்திக் கொள்வதாக கூறப்படுகின்றது. அதற்கு பாவை நோன்பு இருந்த ஆண்டாள் தனக்கும் அரங்கநாதருக்கும் திருமணம் செய்து வைத்தால் அக்கார வடிசலையும் வெண்ணையையும் சமர்ப்பிப்பதாக கள்ளழகரிடம் நாச்சியார் வேண்டிக் கொள்கிறார். அவர் நினைத்தபடி அரங்கநாதருடன் கைகோர்த்த ஆண்டாள் நாச்சியார் அரங்கனுடன் ஐக்கியமாகி விட்டார். ஆனால் கள்ளழகருக்கு அவர் சமர்ப்பிப்பதாக கூறிய அக்கார வடிசலையும் வெண்ணையும் சமர்ப்பிக்கப்படாமலேயே இருந்தது. 1.5 வருடங்கள் அல்ல, சுமார் 2000 வருடங்கள் இந்த வேண்டுதலை நிறைவேற்றவே இல்லை. ஆண்டாள் வாழ்ந்ததாக கூறப்படும் காலத்தில் 2000 வருடங்களுக்கு பின் வந்த ராமானுஜர் ஆண்டாளின் ஆசையையும் அவளது வேண்டுதலையும் கேள்விப்பட்டார். அவர் ஆண்டாளின் நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக கள்ளழகர் கோவிலின் முன்பாக வந்து அங்குள்ள அர்ச்சகரின் அனுமதி பெற்று 100 அண்டாக்களில் அக்கார வடிசலையும் வெண்ணெயையும் சமர்ப்பித்தார். இதனால் 2000 வருடங்களாக நிறைவேறாத ஆண்டாளின் வேண்டுதல் நேர்த்திக்கடன் நிறைவேறியது. அதை நிறைவேற்றியவர் ராமானுஜர். கள்ளழகருக்கு நேர்த்திக்கடன் செலுத்திய ராமானுஜர் அந்த பிரசாதத்தை எடுத்துக்கொண்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் கோவில் கொண்டிருந்த ஆண்டாளை பார்ப்பதற்காக சென்றார். ஆனால் வயது வித்தியாசம் பார்க்காத ஆண்டாள் தனக்கான வேண்டுதலை நிறைவேற்றிய ராமானுஜரை அண்ணா என்று அழைத்ததாக தல வரலாறு சொல்கிறது. ஒரு பெண்ணின் மனதில் உள்ள விஷயங்களை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அவளது தந்தைக்கு உண்டு. அதன் பிறகு அந்த பொறுப்பு அவனுடைய உடன் பிறந்த சகோதரனுக்கு உரியது. அதனால்தான் ராமானுஜரை ஆண்டாள் நாச்சியார் அண்ணனே என்று அழைத்திருக்கிறார். 11/1/2025 கூடாரவல்லி விழா. அன்று முதல் திருப்பாவையின் 27வது பாசுரத்தில் பால் சோறு மூட நெய் பெய்து என்று இருப்பதால் அக்கார வடிசலை பால் சோறு 100 அண்டாக்களிலும் சமர்ப்பிக்கும் வழக்கம் இன்றைக்கும் அழகர் மலையில் உள்ள கள்ளழகர் ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. இது பிற்காலத்தில் பிற வைணவ ஆலயங்களிலும் செய்யும் நடைமுறை வழக்கமாகிவிட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில், திருவரங்கம் அரங்கநாதர் கோவில், கள்ளழகர் ஆலயங்களில் இந்த விழா வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த வைபவத்தின் போது 120 லிட்டர் பால், 250 கிலோ அரிசி, 15 கிலோ கல்கண்டு, கிலோ கணக்கில் முந்திரி, பாதாம், உலர் திராட்சை சேர்த்து பல மணி நேரம் சுண்டக் காய்ச்சி தயாரிக்கும் அக்கார வடிசலும் வெண்ணையும் கள்ளழகருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய்பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், குளிர்ந்தேலோர் எம்பாவாய். மேற்கண்ட இந்த திருப்பாவையில் 27வது பாடலை அதற்குரிய மார்கழி 27ஆம் தேதி பக்தர்கள் அனைவரும் தங்கள் இல்லங்களில் அருகிலுள்ள கோவில்களுக்கு பால் சோறு எனப்படும் அக்கார வடிசலை செய்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அக்கம்பக்கத்தின் அனைவருக்கும் பகிர்ந்து உண்ணலாம். கூடாரவல்லி தினம் என்பது கண்ணன் ஆண்டாளை ஆட்கொள்ளப் போவதாக ஆண்டாள் உறுதியாக நம்பிய நன்னாள். ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தில் பரந்தாமன் வந்து ஜீவாத்மாவை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொள்ள கொள்வது உறுதி என்பதை நிரூபித்த நிகழ்வு தினம் இது. இந்த நாளில் பெண்கள் புத்தாடை அணிந்து கொள்வதும் அணிகலன்களை பூட்டிக்கொள்வதும் வாழ்வில் ஒளியேற்றும் ஆண்டாளின் மன விருப்பத்தை அரங்கநாதர் வந்து நிறைவேற்றி கொடுத்தது போல இந்த நாளில் வேண்டிக் கொள்ளும் பெண்களின் மன விருப்பத்தை ஆண்டாள் நிறைவேற்றி தருவதாக நம்பிக்கை. கூடாரவல்லினா என்ன, அக்கார வடிசல்னா என்ன, அதே மாதிரி ஆண்டாளினோட விருப்பத்தை வந்து அந்த நேர்த்திக்கடனை வந்து ராமானுஜர் செய்கின்றார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை நான் கொடுக்குறேன். திருப்பாவை, திருவெம்பாவை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ரொம்ப லேட் ஆயிடுச்சு.